வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. ஊர் ஊருக்கு கஞ்சா, வீடுதோறும் கஞ்சா என்று குற்றச்சாட்டு. போலி திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறார்கள். பொன்னேரி அருகே கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த எல்.முருகன் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த மேலூரில் உள்ள அருள்மிகு திருவுடையம்மன் கோவிலில் மத்திய இணையமைச்சரும் நீலகிரி நாடாளுமன்ற வேட்பாளருமான எல்.முருகன் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த எல்.முருகனிடம் பிரதமர் மோடி பத்து ஆண்டுகள் ஆட்சி ட்ரெய்லர் தான் எனவும், இனிமேல் தான் மெயின் பிக்சர் என்று பிரச்சாரத்தில் பேசி வருவது குறித்து எழுப்பிய கேள்விக்கு இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரையிலான திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நாட்டில் மிகப்பெரிய சீரழிவை செய்ததாகவும் அதனை சரி செய்ய பத்து ஆண்டுகள் தேவைப்பட்டதாக கூறினார். மேலும் அதற்கு முன்பு ஆண்ட காங்கிரஸ் இந்த நாட்டில் எந்தவித வளர்ச்சியையும் செய்யவில்லை என்றார். எழுபது வருடமாக ஏழ்மையை ஒழிப்பதாக நேரு, இந்திரா, ராஜீவ்காந்தி ஆகியோர் கூறி வந்ததாகவும், ஆனால் யாருமே நடவடிக்கை எடுக்கவில்லை என்றார். இரண்டாயிரத்தி பதினான்கில் ஆட்சிக்கு வந்த மோடி இருபத்தைந்து கோடிக்கு மேல் மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழிருந்து மேலே வந்துள்ளதாக தெரிவித்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு பத்து லட்சம் கோடி நிதி கொடுத்திருப்பதாகவும், தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழி, தமிழ் பண்பாட்டையும் உலக அரங்கிற்கு கொண்டு சென்றுள்ள பெருமை பிரதமருக்கு உள்ளது எனவும், இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாடு முதன்மையான நாடாக, வல்லரசு நாடாக இருக்கும் என்று பிரதமர் கூறியுள்ளதாக தெரிவித்தார். வட மாநிலங்களில் மக்களின் நிலைமை படுமோசமாக இருப்பதாக நடிகர் ஹிப்ஹாப் ஆதி கூறியது பற்றி செய்தியாளர் ஒருவர் கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு பதிலளிக்க மறுத்த எல்.முருகன், அந்த நடிகரெல்லாம் யாரென்றே தெரியாது என்று கூறி வடமாநில மக்களின் நிலைமை பற்றிய கேள்விக்கு பதிலளிக்க மறுத்துவிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மட்டுமல்ல, இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதிலும் நரேந்திர மோடியே பிரதமர் என்று அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் தெளிவுபடுத்தி உள்ளதாக எல்.முருகன் தெரிவித்தார். கோவில் பராமரிப்பின்மை, சாலைகள் மோசம், இவையெல்லாம் தான் திராவிட மாடல் அரசு என்று சாடினார். போலி திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருப்பதாக கூறினார். பழவேற்காடு முகத்வாரம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், தமிழ்நாடு அரசு ப்ரொபோசல் அனுப்புமாறு கூறியும் இன்னமும் அனுப்பவில்லை எனவும், ஏராளமான நிதி தங்களிடம் இருப்பதாகவும், தமிழ்நாடு மீன்வளத்துறைக்கு மட்டுமே ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருப்பதாகவும், ப்ரொபோசல் கொடுத்தால் தான் நிதி ஒதுக்க தயாராக இருப்பதாக கூறினார். திமுக அரசுக்கும் கோவில் நிர்வாகத்திற்கும் சம்பந்தம் இல்லை எனவும், அவர்கள் கோவிலை விட்டு வெளியே வர வேண்டும் என்று மக்கள் எண்ணமாக இருப்பதாக தெரிவித்தார். ஊர் ஊருக்கு கஞ்சா எனவும், வீட்டு வீட்டிற்கும் கஞ்சா வந்துவிடுமோ என்று மக்கள் அஞ்சுவதாகவும், எங்கு பார்த்தாலும் வெட்டு குத்து கொலைதான் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதாக இருப்பதாக தெரிவித்தார். வடநாட்டில் பாஜகவிற்கு இளைஞர் ஒருவர் எட்டு முறை வாக்களித்தது பற்றிய கேள்விக்கு அதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளார்கள் எனவும், இங்கும் திமுகவினர் கள்ள ஓட்டு போட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று கூறி உடனடியாக பேட்டியை முடித்துக் கொண்டு புறப்பட்டார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.